வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் வந்து இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பேச போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான விஷயந்தான். யூடியூப்பில் காசு எப்படி வருது, எதை வச்சு காசு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க, யூடியூப்பில் பணம் வாங்கினா காரு வீடு கட்டுறாங்கல்ல, அதெல்லாம் எப்படி, ஆனால் நமக்கு சின்ன சேனலுகளுக்கெல்லாம் எப்படி காசு வருது, அதே பெரிய சேனலாக இருந்தால் எப்படி காசு வருங்கிறத தான் நான் அந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இல்லைன்னா லாஸ் உங்களுக்கு தான். அப்படியே ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். இப்போ நான் வந்து வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எப்படி இப்போ ஒரு சேனலில் வந்து ஒரு 1Kனா 1000 உங்களுக்கு தெரியும். 1K போன ஒரு வீடியோவுக்கு $1 வருமா அப்படின்னா வராது. ஆனால் இன்னொரு ஒரு வீடியோ போட்டிருப்பீங்க, 1K போயிருக்கும், அதுக்கு $1 வந்திருக்கும். இன்னொரு ஒரு வீடியோ வந்து 1K போயிருக்கும், அதுக்கு வெறும் 15 பாயிண்ட்டு தான் வந்திருக்கும். 15 பாயிண்ட்டுனா இப்போ 100 பாயிண்ட் வந்தால் $1, சரிங்களா? இப்போ 0.15, 0.20 அப்படின்லாம் வந்துச்சுன்னா $1 வராது. அந்த 0.80, 90, 99 வருது பாருங்கள், அது எப்போ 100ன்னு வருதோ அது $1. $1 நம்ம ஊர் கணக்குக்கு 83 ரூபா சில்லற, 83 ரூபான்னு வச்சுக்குவோமே. அந்த 83 ரூபா ஒரு வீடியோவுக்கு வரும். ஒரு வீடியோவுக்கு 10 ரூபா 15 ரூபா வரும். இது எப்படி எதை வச்சு வருது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதே மாதிரி ஷார்ட்ஸு போடுறாங்கல்ல, ஒரு ஷார்ட்ஸுக்கு எவ்வளவு, ஷார்ட்ஸுக்கு தான் விளம்பரமே வராதே, அப்புறம் எப்படி காசு வருதுன்னு கேட்குறீங்களா? அதையும் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். வாங்க முழுசாக பார்க்கலாம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்தீங்கன்னா ஒரு புரிதலோடு போவீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோ வந்து 6K போயிருக்கு. இந்த 6000 வியூஸுக்கு எவ்வளோ காசு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா $1 வந்திருக்கு, 9 பாயிண்ட் வந்திருக்கு. இது எப்படி வந்துச்சுன்னு நம்ம பார்க்கலாம். அதாவது 6000 வியூஸுக்கு $1-உம் 9 பாயிண்ட்டும் வந்திருக்கு. இது எதை பேஸ் பண்ணி கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கீழே போட்டிருக்கு பாருங்கள், 1Kக்கு 18, 0.18 பாயிண்ட்டு தான் கொடுப்போம்னு போட்டிருக்காங்க. இது எதனாலன்னு பாருங்கள். அட்வர்டைஸ்மெண்ட் பே வந்து 41 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த பாயிண்ட் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம போடுற வீடியோவுக்கு விளம்பரத்துக்கு நான் இவ்வளோ தான் தருவேன் அப்படின்னு ஒரு $0.50 கொடுத்துருக்காங்க. இதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு நமக்கு காசு வரும். இப்போ வந்து அவங்க கொடுத்த 41 பாயிண்ட்டுக்கு கால்குலேட் பண்ணி நமக்கு வந்து விளம்பரம் கொடுப்பாங்க. அந்த விளம்பரத்துக்கு ஏற்ற மாதிரி நமக்கு காசு வரும். இப்போ வந்து ரெண்டாவது 6K போயிருக்கு பாருங்கள், 2 பாயிண்ட்டு தான் ஏறி இருக்குது. இப்போ அடுத்தது வந்து அவங்க கொடுத்த அந்த 40 பாயிண்ட்டுக்கு 1Kக்கு எவ்வளோன்னு பார்த்தாச்சு. இப்போ ரெண்டாவது ஒரு ஷார்ட்ஸ் வந்து 2 மில்லியன் போயிருக்குங்க. அதாவது 20,70,000 போயிருக்கு.
2 million points, 2.7 million பேருக்கு இதுக்கு எவ்வளோ காசு வந்திருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஷார்ட்ஸுக்கு ஆட் எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மேலே தள்ளிட்டு இருக்கும்போது நடுவில் நடுவில் ஒரு சின்ன விளம்பரம் மாதிரி வரும்ல, அதுக்கு இதில் பாருங்கள் $22 வந்திருக்கு. இதில் கீழே வந்து 0.01ன்னு இருக்குது பாருங்கள். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா 1000 வியூஸுக்கு ஒரு பாயிண்ட் தான் வரும். அதாவது 0.01, 1000 வியூஸ் போனால் இவ்வளோ தான் காசு வரும். அடுத்து வந்து ஒரு வீடியோ நீளமான வீடியோ வந்து 1.1K போயிருக்கு. ஆனால் 0.43 பாயிண்ட் ஏறி இருக்குது. இதுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா 1K கீழே பாருங்கள், 1K போனால் 0.36 பாயிண்ட் வரும். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட் பே வந்து கொடுத்துருப்பாங்கல்ல, பாருங்கள் 84 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, $1 கிட்ட. போன வீடியோவுக்கு பார்த்துருப்பீங்க, வெறும் 40 பாயிண்ட் தான் கொடுத்துருந்தாங்க. இதுதான் விளம்பரதாரர்கள் கொடுக்கக்கூடிய பணம். இப்போ வந்து அடுத்து பாருங்கள், இது வெறும் 893 வியூஸ் தான் போயிருக்கு. ஆனால் காசு எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள், 45 பாயிண்ட் வந்திருக்கு. கீழே பாருங்கள், 1K போனால் 51 பாயிண்ட் வருமா. இது எதை வச்சு பார்த்தீங்கன்னா விளம்பரதாரர் அதிகமான பணம் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ எனக்கு எதில் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா லைவ் மூலியமாக வந்தது. நம்ம லைவ் போடையில் அதிகமான நபர்கள் வருவாங்க. நம்ம சேனலில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பழைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு புதிய சப்ஸ்கிரைபருக்கு தெரிலனா தெரிஞ்சுக்கோங்க. நான் லைவ் போட்டால் ஒரு 15,000 வியூஸ் போகும். அந்த லைவில் விளம்பரம் வந்து அதிகமாக கொடுப்பாங்க. அந்த லைவில் வந்து நான் ஹைலைட்டுன்னு ஒன்று கொடுப்பேன். அந்த ஹைலைட் மூலியமாக நான் போடுற லைவில் ஒரு சின்ன பகுதி வீடியோவாக கன்வெர்ட் ஆகி வரும் யூடியூப்புக்கு. அந்த மாதிரி அந்த லைவ்லேருந்து வரக்கூடிய வீடியோவுக்கு காஸ்ட்டு அதிகமாக வரும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், என் லைவுக்கு $1 கிட்ட விளம்பரம் பண்ணியிருக்காங்க. அது மூலியமாக வந்த வீடியோங்கிறதுனால இதுக்குமே காசு அதிகமாக வந்திருக்கு.
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் யூடியூப்பில் காசு வரும். 1K போன ஒரு வீடியோவுக்கு கம்மியான பணமும், 1K போன இன்னொரு வீடியோவுக்கு எப்படி அதிகமாக பணம் வருதுங்கிறத இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. அதாவது எப்படி அதிகமாகுது அப்படின்னா, இப்போ வந்து நான் ஒரு வீடியோ போடுறேன், நீங்களும் ஒரு வீடியோ போடுறீங்க, சரிங்களா? நான் போடுற வீடியோவுக்கு $1 வருதுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் போடுற வீடியோவுக்கு $0.50, 50 பாயிண்ட்டு தான் வருது அப்படின்னா, இது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு கொடுக்கக்கூடிய விளம்பரம். நம்ம லைனாக வீடியோ போட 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 நம்ம ஏற்கனவே நம்ம பழைய வீடியோலாம் பேஸ் பண்ணி நமக்கு விளம்பரம் கொடுப்பாங்க. எப்படி இதாக இருக்குது, எப்படி பழைய வீடியோ எப்படி போயிருக்குன்னு பார்த்துட்டு அதை வச்சு தான் நமக்கு இன்னொரு விளம்பரம் வரும். அந்த விளம்பரத்தில் இப்போ எனக்கு போன வீடியோ பெர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கு, அப்போ இந்த வீடியோவுக்கும் நல்லாயிருக்குன்ட்டு ஒரு $1 என் வீடியோவுக்காக ஸ்பெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா எனக்கு வந்து 1K போனாலும் அதிகமான டாலர் வரும். அதே இது உங்களுக்கு வந்து லாஸ்ட் வீடியோ பெர்ஃபார்மன்ஸ் கம்மியாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீடியோக்கு வந்து அரை டாலர் கொடுத்துருப்பாங்க. அப்போ 1K போனாலும் பாயிண்ட் கம்மியாக வரும். இப்படி தான் யூடியூப்பில் காசு ஏறுது. நானே இதை ரொம்ப நாள் கழித்து இப்போ தான் கண்டுபிடிச்சேன். அதே மாதிரி தான் லைவுக்கும். லைவில் உள்ள வீடியோ வெறும் 500 வியூஸ் போனாலும் அரை டாலர் வரும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீடியோவை வச்சு அவங்க காசு கொடுக்க கிடையாது. என்னோடய லைவ் நிறையா போயிருக்கும் பாருங்கள். இப்போ 20,000 போயிருக்கு லைவ் அப்படின்னா, அந்த 20,000 போய்கிட்டு இருக்க லைவுக்கு விளம்பரம் கொடுப்பாங்க. லைவ்லேயே விளம்பரம் கொடுப்பாங்க. என் லைவுக்குள்ளே வரணுன்னா நீங்கள் விளம்பரம் பார்த்து தான் வர மாதிரி இருக்கும். அந்த விளம்பரத்தை வச்சு நான் அந்த லைவ்லேருந்து ஒரு பார்ட்டை வந்து வீடியோவை கன்வெர்ட் பண்ணுறேன்ல, அதனால அந்த வீடியோவுக்கு வந்து காசு அதிகமாக வரும். இப்படி தான் யூடியூப்பில் காசு வருது. 6,000 போனாலும் வெறும் 80 ரூபா, 1K போனாலும் 80 ரூபா வர மாதிரியெல்லாம் இருக்குது. நான் இப்போ லைவெல்லாம் போடுறதில்ல, அதனால் எனக்கு காசு கம்மியாக தான் வருது. ஷார்ட்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் போய்கிட்டு இருக்குது. 10,000 ஷார்ட்ஸ் போனாலும் வெறும் 4 ரூபா 5 ரூபா தான் வரும். 1,00,000 போனால் தான் $1 வரும். 1,10,000 போச்சுன்னா $1 வரும். இந்த மாதிரி தான் யூடியூப்பில் காசு கொடுக்குறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். பாய்.